இன்னைக்கு ஜூன் 3 2024, நாளைக்கு ஜூன் 4 2024. இது எங்களுக்கு தெரியாதா? இதை சொல்லவா வந்தேன் அப்படி கேட்காதீங்க. என்டையர் இந்தியாவே உத்து பார்த்துக்கிட்டு இருக்குப்பா. இந்தியாவில் முத முதல்ல சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்த அந்த எலெக்ஷனை கூட யாரும் இவ்வளவு எதிர்பார்க்கல. ஆனா இப்ப எப்போ எப்போன்னு காத்துட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு பதட்டத்திலேயே இருக்கிறாங்க. சரி, இதுக்கு மேல உங்களுக்கு சஸ்பென்ஸ் என்ன பண்ண போறேன்? எப்படி பார்த்தாலும் நாளைக்கு இதான் நடக்க போகுது. அதை முன்கூட்டியே சொல்லிடுவோம். நாளைக்கு இந்தியாவில் என்ன நடக்கும் டைம் டேபிள் வாரியா போட்டு தரேன்பா, இதான்ப்பா நடக்க போகுது, நீங்க என்ன நினைச்சாலும் இதை உங்களால் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க சார். கருத்து கணிப்பு போட்டவங்க வேற, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நாளைக்கு என்ன நடக்கும்னு இன்னைக்கே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க போல. அதாவது ஜூன் 4 காலையில 9 மணி, 9 மணி இந்திய கூட்டணி முன்னிலை. காலையில 9 மணி நிலவரப்படி ஓபன் பண்ண உடனேயே அவங்க சொல்ல போறது இந்திய கூட்டணி முன்னிலை. அதுக்கப்புறம் பிற்பகல் ஒரு 12 மணிக்கு அப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், எல்லாம் எண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்திய கூட்டணியும் தேசிய ஜனநாயக கூட்டணியும் நடுநிலை, அதாவது சமநிலை, ரெண்டு பேர்ல யார் வருவாங்கன்னு சொல்லி ஒரே பதட்டமா இருக்கு. பட் போற போக்க பார்த்தா எங்களால் எதையுமே கணிக்க முடியாது போல, இவங்களும் வரலாம் அவங்களும் வரலாம். அதுக்கப்புறம் ஒரு 3 மணிக்கா பார்த்தோம்னா இந்திய கூட்டணி பின்னிலை, பின்னாடி போயிடுச்சு. வாக்குகள் என்ன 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 என்னென்னமோ அள்ளி போட்டிருக்காங்க, எவ்வளவுன்னு தெரியாம அள்ளி போட்டிருக்காங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி பாசக முன்னிலை. அதாவது ஒரு 3 மணி வாக்குல அதை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு 5-6 மணி வாக்குல முடிய போற நேரத்துல கொண்டாடுவாங்க பாருங்க, இந்திய கூட்டணி படுதோல்வி. அவ்வளவுதான். நீங்க எல்லாரும் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்திய கூட்டணி படுதோல்வி, தேசிய ஜனநாயக கூட்டணி வரலாறு காணாத வெற்றி. ஏன் இந்த எலெக்ஷனை எல்லாரும் இவ்வளவு உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கெல்லாம் தோணலாம், என்னப்பா ஏன் இதுதான் கடைசி எலெக்ஷனா, இதுக்கப்புறம் இந்தியாவில் எலெக்ஷனே நடக்காதா, ஏன் இவ்வளவு பதட்டப்படுறிய? சொல்ல முடியாது சார். இந்தியாவோட இறுதி எலெக்ஷனா, இந்த எலெக்ஷன் கூட இருக்கலாம். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏகப்பட்டது இருக்குப்பா. இல்லைன்னா யாரும் எதையும் மறுக்க முடியாதுல்ல. இப்போ எதுக்காக இதை வந்து எல்லாரும் ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஏற்கனவே ஐயா இது எல்லாத்துக்கும் முன்னாடி அன்றே கணித்தார் அமித்ஷான்ற மாதிரி தான் இது. அன்னைக்கு ஐயா அமித்ஷா இதே வார்த்தைகளை சொன்னார். எப்படி சொன்னார்னா, போலிங் என்னட்டும் கவுண்டிங் வரட்டும், கவுண்டிங் வர்ற அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு கதறுவார் பாருங்க ராகுல் காந்தி. ஐயோ போச்சே, இவங்க என்னென்னமோ பண்ணிட்டாங்களே, இவிஎம் மிஷின்லாம் குறை சொல்லுவாருங்க அப்படின்னு அன்னைக்கே ஐயா அமித்ஷா சொல்லிட்டாப்புல, இதான் நடக்கும் அப்படின்ட்டு. இதுல ஏதாவது ஸ்லைட்டு சேஞ்சஸ் மேபி அதாவது ரொம்ப ரொம்ப இன்னமும் ஓரளவுக்கு கொஞ்சோண்டு உசுறு அந்த ஜனநாயகத்தில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதன்படி நடந்தா, ஏன்னா சில பேர் அவ்வளோ பேர் வந்து ஒரே மாதிரியா சொன்னாலும் சில பேர் ஓரளவுக்கு உண்மையாகவும் சொல்றாங்க. வரலாம், வராமலும் போகலாம். இதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வாய்ப்பு தான் இருக்கு. ஆனா அந்த வாய்ப்பு அந்த இடத்துல வந்து வாழுமா, வாழ விடுவாங்களா அப்படின்றது தெரியல. இருக்கலாம், இல்லாமலும் போகலாம், தண்டனக்கா ஆடலாம், எது வேணா நடக்கலாம். ஆனா நாளன்னைக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு செய்தி ஒண்ணு, அந்த செய்தி நம்ம நெஞ்சில வந்து பாலை ஊத்தலாம், இல்லை அப்படின்னா அது நம்ம வாயிலையும் பாலை ஊத்தலாம். ரெண்டு.